நாட்டில் மீண்டும் மின் கட்டண அதிகரிப்பு. மின் கட்டண உயர்வு குறித்த பரிந்துரைகளை அடுத்த வாரம் வெளியிட உள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த வியாழக்கிழமை முடிவடைந்த பொது கருத்து காலத்தில் 9 மாகாணங்களிலிருந்தும் கருத்துக்களை சேகரித்துள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. கைது செய்யப்படுவாரா விராட் கோலி? பெங்களூருவில் இடம்பெற்ற வெற்றி கொண்டாட்ட விழாவின் போது 11 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக கிரிக்கெட் வீரர் விராட் கோலி மீது முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. IPL தொடரின் இறுதிப் போட்டியில் பஞ்சாப் அணியை 6 ஓட்டங்களால் வீழ்த்தி பெங்களூரு அணி வெற்றி பெற்று முதல் முறையாக சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியுள்ளது. இதனையடுத்து பெங்களூரு சின்னசாமி அரங்கத்திற்கு அருகே இடம்பெற்ற வெற்றி கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட சன நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்துள்ளனர். மாணவியை மிருகத்தனமாக தாக்கிய ஆசிரியர். வீட்டு பாடம் செய்யாத காரணத்துக்காக ஆசிரியர் ஒருவர் மாணவியின் வாய்த்தாடை உடையும் வரை தாக்கியுள்ளார். அக்கரைப்பத்தனை பகுதியில் உள்ள தமிழ் பாடசாலை ஒன்றில் தரம் 11 கல்வி பயிலும் மாணவியை தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். கடந்த 5ஆம் தேதி பாடசாலை நேரத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஆப்கானிஸ்தானில் தொடர் நிலநடுக்கங்கள். ஆப்கானிஸ்தானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குறித்த நிலநடுக்கம் இன்று அதிகாலை 1:05 மணியளவில் ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 4.2 பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. புலிகளின் ஆயுத விவகாரம். கொழும்பு துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களில் பிரபாகரனின் ஆயுதங்கள் இருந்தனவா அல்லது அதற்குள் இருந்தவை என்ன என்பது பற்றி அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டுமென ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்க தெரிவித்தார். பொதுஜன பெரமுனவின் கட்சி அலுவலகத்தில் நேற்று அவசரமாக கூட்டப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் வேதனம். பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் வேதனம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். பல்கலைக்கழக விரிவுரையாளர் தொழிற்சங்க சம்மேளன உறுப்பினர்களுக்கும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் வேதன அதிகரிப்பு உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. கையூட்டு பெற்ற நீதிமன்ற அதிகாரி சிக்கினார். நிலத்தகராறு வழக்கு தொடர்பாக லஞ்சம் பெற்றதாக கூறப்படும் நீதிமன்ற அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணைக்கும் ஆணைக்குழுவினால் நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பொசன் வாரத்தை முன்னிட்டு இன்று முதல் 12ஆம் தேதி வரை அனுராதபுர பகுதியில் உள்ள பல பாடசாலைகள் மூடப்படும். குறித்த அறிவிப்பை வடமத்திய மாகாண கல்வி திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி அனுராதபுரம் நகரம் மற்றும் மிகிந்தலையை சுற்றியுள்ள பாடசாலைகள் மூடப்பட உள்ளது.